அன்பின் வணக்கம். Theankoodu இல் இது அயலும் தமிழும். ஓரான் பாமுக்கோட என் பெயர் சிவப்பு நாவல் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நாவல். அவர் எழுதின ஆரம்ப காலகட்டத்தில் எழுதின ஒரு முக்கியமான நாவல் தான் வெண்ணிறக்கோட்டை. இந்த வெண்ணிறக்கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் பின்னட்டை படிக்கிறேன். ஓரான் பாமுக்கின் ஆரம்பகால நாவல்களில் ஒன்று வெண்ணிறக்கோட்டை. துருக்கியரல்லாத துருக்கியர் அல்லாத அயல்மொழி வாசகர்கள் இந்த நாவல் மூலமே முதலில் அவரை அறிந்து கொண்டனர். பாமுக்கின் இலக்கிய அறிமுகத்தை அமெரிக்க எழுத்தாளர் ஜே ஃபர்னி கிழக்கிலிருந்து ஒரு புதிய நட்சத்திரத்தின் உதயம் என்று குறிப்பிட்டார். ஆங்கிலத்தில் வெளியான வெண்ணிறக்கோட்டையை முன்வைத்து அவரை ஜார்ஜ் லூயிஸ் போர்ஹேவுக்கும் இதாலோ கால்கினோ கால்வினோவுக்கும் நிகரானவராக மதித்தார். ஆனால் தனது படைப்பாக்கத்தில் மூளையை இதயமாக மாற்றும் விந்தை கலைஞர் ஓரான் பாமுக். வெண்ணிறக்கோட்டையின் கதை சிக்கலானது, அறிவுபூர்வமானது, ஆனால் உணர்வின் பெரும் ததும்பல் கொண்டது. பதினேழாம் நூற்றாண்டின் இஸ்தான்புல் நகரத்தை பின்புலமாக வைத்து உருவாக்கப்பட்ட கதை. ஒரு மனிதனின் இருமை பற்றிய குழப்பங்களும் தெளிவுகளுமே கதையாடல். தனக்குள் இருக்கும் பிரத்தியானை அல்லது பிறனுக்குள் இருக்கும் தன்னை ஒரு மனிதன் எதிர்கொள்வதே நாவலின் மைய இழை. ஒரு வகையில் இது இரண்டு மனித இயல்புகளின் கதை. இன்னொரு வகையில் மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையே இடையில் அகப்பட்டு தனி அடையாளத்துக்காக திணறும் துருக்கியின் வரலாறு. மூன்றாம் வகையில் ஓரான் பாமுக் தனது பிற்கால கதைகளில் விரிவுபடுத்திய சுய அடையாள குழப்பம் சார்ந்த தன் வரலாறு. ஜி குப்புசாமியின் மொழிபெயர்ப்புகள் விரிவான வாசக கவனத்துக்கும் சரியான அங்கீகாரத்துக்கும் உள்ளானவை. ஓரான் பாமுக்கின் படைப்புகளை தொடர்ந்து மொழியாக்கம் செய்து வரும் ஜி குப்புசாமி இந்த மொழிபெயர்ப்பில் இந்த மொழிபெயர்ப்பில் மூல ஆசிரியரின் நிழல் பங்காளியாக தன்னை நிறுவுகிறார் நம்பகமான விதத்தில். எனக்கு பொதுவாகவே ஒரு மொழிபெயர்ப்பை படிக்கும் பொழுது எழுத்தாளர்கள், நமக்கு தெரியாத எழுத்தாளர்கள்லாம் படிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் நம் ரொம்ப நம்புறது மொழிபெயர் மொழிபெயர்ப்பாளர்களை. அதில் மிக முக்கியமாக நான் ரொம்ப ரொம்ப நம்புறது ஜி குப்புசாமி. அவர் வந்து உடைந்த குடை பண்ணியிருந்தார், தாக் சொல்ஸ்தாத்தோடது. அதை படிக்கும்பொழுது இவர் எப்படி இப்படி மொழிபெயர்ப்பு பண்ணுறாருன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு முன்பும் சரி, அதற்கு பிறகு இன்னும் தீவிரமாக ஒரு மொழிபெயர்ப்பு வந்து ஜி குப்புசாமியாக இருந்தால் கண்ணை மூடிக்கிட்டு அதை வாங்கலாம். ஏன்னா மிகச்சிறந்த படைப்புகளை மட்டுமே அவர் மொழிபெயர்ப்பார்ன்ற அளவுக்கு எனக்கு அவர் மேலே ஒரு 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 ஆழமான நம்பிக்கையே வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஓரான் பாமுக்கோட வெண்ணிறக்கோட்டை, வெண்ணிறக்கோட்டைன்ற கதை எதை பேஸ் பண்ணது அப்படின்னா, ஒரு கப் கதையோட ஆரம்பத்தில் ஒரு கப்பல் வந்து இது வெனிஸ் நகரத்துலேருந்து கிளம்பி வருது. அதை வந்து துருக்கிய படைகள் வந்து அட்டாக் பண்ணி பிடிக்கிறாங்க. அந்த வீ அதில் இருக்காங்கல்ல, அவங்கள்லேருந்து ஒரு மனிதனுடைய கதை தான். அதாவது அங்கே அதுலேருந்து ஒரு மனிதனும் இன்னொரு மனிதன் வருவான். இந்த ரெண்டு மனிதர்களுடைய கதை தான். ஆனால் ஒரு மனிதனோட கதைன்னு சொல்லலாம். எப்படின்னு சொல்கிறேன், அந்த ஒரு மனிதன் அவனுக்கு கதை முழுசும் பேர் கிடையாதுங்க. நம்ம அவன் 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 நான் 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 அப்படியே தான் போயிட்டுருக்கோம். அவன் வந்து ஒரு வானவியல் ஆராய்ச்சியாளர், சரியா? அவனை வந்து சுல்தான் கிட்ட கொண்டு போகிறாங்க. தனக்கு வந்து மருத்துவம்லாம் தெரியுன்றான். ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் அந்த நடந்துட்டு இருக்காது. அந்த பிரச்சனையை சரி பண்ண உடனே அவன் வந்து சுல்தானுக்கு நம்பிக்கை உரியவனாக மாறுகிறான். அவனை ஹோஜான்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு சுல்தான். முதல் முறையாக ஹோஜாவை பார்த்தோன்னையே நம்ம இவன் நம்ம அவன் அவனை வந்து ஒரு இப்போதைக்கு நம்ம சும்மா ஆராய்ச்சியாளன்னு வச்சுக்கலாமே, நம்ம ஹீரோன்னு வச்சுக்கலாம், கதாநாயகன். இப்போதைக்கு கதாநாயகனுக்கு முதல் முறையாக ஹோஜாவை பார்த்த உடனே என்ன தோணுது, நம்மளே எதிரில் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணுது. அவன் துருக்கியன், இவன் வந்து வெ வெனிஸ் நகரத்தை சேர்ந்தவன். ஸோ இவனும் இவனும் சர் நிச்சயமாக இவன் கிறிஸ்துவன், இவன் இஸ்லாமியன். இவன் கிறிஸ்துவனான்னு எனக்கு தெரியலை, கிறிஸ்துவனாகத்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். வெனிஸ் நகரத்தை சேர்ந்தவன். ரெண்டும் வேறு வேறு மதங்களை உடையவர்கள், வேறு வேறு நம்பிக்கை உடையவர்கள், வேறு வேறு நாட்டில் பிறந்தவங்க. இவன் எப்படி நம்மளை மாதிரி இருப்பான்னு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிறான். ஆனால் ஹோஜா அதை கண்டுக்கவே இல்லை. ஹோஜா வந்து ஹோஜாவை இவனையும் சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து நடக்குது, அதில் வந்து வான வேடிக்கை பலமாக இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிங்கன்னா. இதற்கு பிறகு இந்த ஹோஜாவுக்கும் இந்த ஆராய்ச்சியாளர்னு வச்சுக்கலாமே, இப்போ கதாநாயகன்லேருந்து மாறுறான், ஏன்னா ஹோஜாவும் இனி கதாநாயகன் தான். ஹோஜாவுக்கும் இந்த ஆராய்ச்சியாளனுக்குமான உறவு தாங்க மொத்த கதை. இவன் தான் இவனா, இல்லை இவ வேற இவ வேறையான்ற குழப்பம் படிக்கிற நமக்கு வந்தால் பரவாயில்ல, வாழற அவங்களுக்கே இருக்குங்கிறது தான் இதில் இருக்க ஒரு முக்கியமான விஷயம். அதை தான் பின்னட்டையில் இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக அதை சொல்லியிருக்கிறாங்க. தனக்குள் இருக்கும் பிரத்தியானை அல்லது பிறனுக்குள் இருக்கும் தன்னை ஒரு மனிதன் எதிர்கொள்வதே நாவலின் மைய இழை. யோசிச்சு பாருங்க, நம்மளை மாதிரி ஒருத்தன் இருக்கான் அப்படின்றது வேற, நம்மளே அவனா இருப்பானோ நமக்கே சந்தேகம் வர்றதுங்கிறது வேற. இவங்க ரெண்டு பேரும் டிராவல் பண்ணுறாங்க, நிறைய கண்டுபிடிக்கிறாங்க, ரெண்டு பேருக்குமான ஈகோ பிரச்சனைகள் வரும். ஹோஜா வந்து அவனுக்கு நிறைய தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் பல சமயங்களில் படுமுட்டாளாக நடந்துப்பான். ஆராய்ச்சியாளன் புத்திசாலியாக இருப்பான், சில சமயம் அவனும் ஏன் இப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் போக போக ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே பிடிக்காது. பிறகு ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் இருக்க முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு வருவாங்க. இவன் வந்து அடிமையாக தான், இவனுக்கு அடிமையாக தான் கொடுத்துருக்காங்க ஹோஜாக்கு. ஒரு அடிமையை நடத்துவது போல நடத்துவான், திடீர்னு நண்பனை நடத்துவது போல நடத்துவான், திடீர்னு சகோதரனை நடத்துவது போல் நடத்துவான். அவன் மாறிக்கிட்டே இருப்பான். இதற்கொண்டு சுல்தானை பார்க்கும் பொழுது சுல்தானுக்குள்ள தன்னுடைய கருத்துக்களை விதைக்கிறதுக்கு இவன்கிட்ட இருந்தே இன்புட் எடுத்துப்பான். அப்பப்போ அது நம்ம செஞ்சோம்ல அப்படின்னு திடீர்னு சொல்லிடுவான், அப்புறம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ ஆராய்ச்சியாளனுக்கு நம்ம தானே செய்கிறோம் அப்படின்னு சம் சில சமயம் தோணும், சில சமயம் இல்லை இல்லை அவன் மட்டும்தான் செய்கிறான்னு தோணும். இதில் கதை அப்படின்னு தனியாக நம்ம எடுத்து பார்க்கறதுக்கு இல்லை, இதுதான் இந்த உணர்வுகளுடைய போராட்டம் தான். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய உறவு சிக்கல் தான் இந்த கதை. ஒரு தடவை வந்து நாடு முழுசும் பிளேக் நோய் பரவுது. அப்போ வந்து இவன் என்னன்னா இவனுக்கு பயம் வந்துடுது, மரண பயம் வந்துடுது. முதல்ல ஆராய்ச்சியாளனுக்கு வருது. அது அவனுக்கு வரலன்றப்ப அவனுக்கு அவனுக்குள்ள அந்த பயத்தை புகுத்துறதுக்கு இவன் ஒரு வேலை பார்க்குறான்.
பிறகு அவனுக்குள்ள அந்த பயம் உள்ளே இருந்தது, மறைச்சு தான் வச்சிருந்தேன்றதை வெளிப்படுத்துறான். இங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறான். தப்பிச்சு போனவன் ஒரு அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சு போயிருக்கிறான் இல்லையா, அவனுக்கு ஒரு நிம்மதியாக தானே இருக்கணும். ஆனால் இவனால் ஹோஜா இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற ஒரு ஒரு மாதிரியான ஒரு நிலைமையில தான் அவன் இருக்க மாதிரியே இருக்கும். ஒரு நாள் ஹோஜாவுடைய வீரர்கள் வந்து அவனை ஹோஜாவே வந்து கூட்டு போகும்போது இவனுக்கு எப்படி இருக்கும்னா, வான்னு உடனே அந்த கிளம்புறேன்ட்டு கிளம்பிடுவான். எப்போ இவன் வந்து தன்னை கூட்டு போவான்னு காத்துக்கிட்டு இருந்த அடிமையை போல ஒரு ஆராய்ச்சியாளன் அந்த இடத்துல இருப்பான். இவன் என்ன சொல்லுவான், நீ போன அன்னைக்கே இங்கே தான் இருக்குன்னு எனக்கு தெரியும், சே தேவைப்படுறப்ப கூப்பிட்டுக்கலாம், எங்கே போயிட போறேன்னு விட்டுட்டேன் அப்படின்னா. இது எப்படி, இது அடிமை எஜமானன் உறவா, இது நண்பர்கள் உறவா, சகோதரர்கள் உறவா, இல்லை இவன் தான் அவனா அவன் தான் இவனான்ற ஒரு பெரிய ஒரு சைக்கலாஜிக்கலாகவே நம்மளை குழப்பி விடுற மாதிரி மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர்ன்ற அளவுக்குலாம் யோசிக்க வச்சிருவாரு. ஆனால் ரெண்டு பேரும் வேற வேற தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பிறகு இவங்க மறுபடியும் சேர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவனோட ஆராய்ச்சிகள் வருது. இவன் வந்து இவனை இவனை சித்திரவதைப்படுத்துறான். இவன் சித்திரவதைப்படுத்துறது இவனுக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரு ஒரு நேரத்தில் இவனுக்கு வந்து சுல்தான் எல்லா உரிமைகளையும் கொடுக்குறாரு. யாருக்கு? ஹோஜாக்கு. இவன் வந்து சீன்லே இல்லை, வீட்டுக்குள்ளே இருப்பான். ஒரு குறிப்பிட்ட நாளில் இவனுக்கு வேற வேலையை கொடுத்துட்டு இந்த ஆராய்ச்சியாளன் சுல்தானோட இருக்க ஆரம்பிக்கிறான். பிறகு பார்த்தா இவனுக்கு கிடைச்ச மரியாதையெல்லாம் சுல்தான் சொல்றான், அவன் செஞ்சதெல்லாம் அவன் அல்ல, நீன்னு எனக்கு தெரியும்னு சொல்லும் போது இவன் ஆச்சரியப்படுறான். இப்போ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், ஆனால் ஏன் வந்து ஹோஜாக்கு தெரியவே இல்லைன்றது ஆராய்ச்சியாளனுடைய பெரிய குழப்பமாக இருக்கும். இப்படியெல்லாம் போகும் பொழுது கதையோடைய ஆரம்பத்தில் நீ வந்து இஸ்லாமியனாக மாறு அப்படின்னு சொல்லும் பொழுது தலையை வெட்டி போட்டாலும் மாற மாட்டேன்னு சொல்லுவான் நம்ம ஆராய்ச்சியாளன். ஆனால் கதையோட முடிவில் அந்த நாட்டின் ஒரு ஒரு சூழ்நிலையில் தப்பிச்சு போகிறப்ப ஹோஜா தப்பிச்சு இவனுடைய நாட்டுக்கு இவன் அடையாளங்களோடு சென்று விடுகிறான். ஆனால் ஹோஜாவினுடைய இடத்தில் ஆராய்ச்சியாளன் ஹோஜாவாகவே மாறி அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கையை தொடர்கிறான். இவன் துருக்கியர் அல்லாதவன், துருக்கியன் வந்து வெனிஸில் போயிடுறான், வெனிஸ நகரம் வாசியாக மாறுறான். அவன் வந்துட்டு வெனிஸ் நகரவாசி ஒரு துருக்கியனாக ஒரு இஸ்லாமியனாக முழுமையாக தானே அவனாக வாழ்கிறான். தனக்குள் இருக்கும் அவன் யார் அப்படிங்கிறத இன்னும் தேடிக்கிட்டே இருக்கிறான்ற இந்த மாதிரி போய் இந்த நாவல் முடியும். இது வந்து கையில் எடுத்தோன்னா கடகடன்னு படிச்சுட்டு வா முடிஞ்சு அப்படின்னு கீழே வைக்க முடியாது. இது ஒரு மிகப்பெரிய பொறுமையை உங்களிடம் கோரும். அது ஒரு பெரிய ஒரு நிதானத்தை கேட்கும். அந்த நிதானத்தை அந்த பொறுமையும் கொடுத்தால் மட்டுமே இந்த நாவலை ஊடுருவி கடக்க முடியும். இல்லாட்டி நீங்கள் மேலே அப்படியே போய் ஒரு இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் இறங்குற மாதிரி போயிடலாம். உள்ளுக்குள்ளே ஊடுருவி கடந்தாதான் ஓரான் பாமுக் என்ன சொல்ல வராருங்கிறது நமக்கு புரிய வரும். இதில் இந்த பின்னட்டையில் சொன்ன மாதிரி தான், இது ரெண்டு மனுஷனுக்குள்ளே இருக்க பிரச்சனையா, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே உள்ள பிரச்சனையான்ற அளவுக்கு நம்ம வந்து இதில் அரசியலோட வச்சு யோசிக்கணும். இதையெல்லாம் தாண்டி இது பதினேழாம் நூற்றாண்டில் நடக்கிற கதை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதில் வந்து கம்ப்ளீட்டாக அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு ஒரு ஒரு நடந்துச்சா இல்லையான்னு ஒரு குழப்பம் இருக்கும். இந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு க இது புத்தகத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு கட்டுரை இருக்கும். இது என்னது முகவுரை அப்படின்னு முன்னுரை தானே இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த கையெழுத்து பிரதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கெப்சியின் ஆளுநர் அலுவலகத்தோடு இணைந்திருந்த புறக்கணிக்கப்பட்ட ஆவண காப்பகத்தில் கண்டுபிடித்தேன் அப்படின்னு இந்த நாவலுக்கான ஒரு முன்குறிப்பு. அங்கேயே நாவல் ஆரம்பிச்சிருது. அதுதான் விஷயம். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இதில் பிளேக் வந்ததெல்லாம் எனக்கு சரியானு தெரில, ஆனால் இப்படி ஒரு குறிப்பு கிடச்சா உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு ஃபரூக் தார்வினோ தார்வினோலு அப்படின்னு ஒரு தார்வினோலு, ஆமாம், இது யார்? ரைட்டர் கிடையாது, கதைக்குள்ளே வர்ற கேரக்டர் கிடையாது. இந்த க குறிப்புகள் யாரோ எழுதினதாகவும் அதை ஃபரூக் வந்து நமக்கு கொடுக்கறதாகவும் ஓரான் பாமுக் சொல்கிறார். இந்த கோணத்தில் இருந்து இது புனைவா ஆவணமா அப்படிங்கிற இந்த ரெண்டு எல்லைக்குள்ளேயும் ஓரளவுக்கு நம்மளை இருத்தி கொண்டு அதன் ஒரு மைய புள்ளியை நம்ம எங்கேயோ பிடிச்சா தான் பிடிச்சா மட்டும்தான் இந்த நாவலுடைய மையச்சரடை நம்மளால் அணுகவே முடியும். இவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கடினம் இருந்தாலும் இதற்குள் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள், உளவியல் ரீதியான நிறைய தகவல்கள், நிறைய அடிப்படை உண்மைகள் நிறைய உள்ளே இருக்கும். இதை படிக்க படிக்க கொஞ்ச நேரத்தில் நம்ம நம்மளையே பார்க்குற மாதிரியான எண்ணங்கள் எல்லாமும் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஜி குப்புசாமியோடைய மொழிபெயர்ப்பு எப்படி இருக்குன்றது முதல் பக்கத்தில் முதல் பத்தி வாசிக்கிறேன். வெனிஸ் நகரிலிருந்து நேப்பிள்ஸ்க்கு எங்கள் கப்பல் பயணித்துக் கொண்டிருந்த போது அந்த துருக்கிய கப்பற்படை வரிசை குறுக்கிட்டது. நாங்கள் மூன்று கப்பல்களில் இருந்தோம். ஆனால் பனிமூட்டத்திலிருந்து ஒவ்வொன்றாக வெளிப்பட்ட அவர்களுடைய கப்பல்களின் வரிசையோ முடிவற்றதாக இருந்தது. எங்கள் மன உறுதி குலைந்தது. அச்சமும் குழப்பமும் சடுதியில் பீடித்தன. எங்கள் கப்பலில் நாங்கள் பிணை கைதிகளாக பிடித்து துடுப்பிட வைத்துக் கொண்டிருந்த துருக்கியர்களும் மூர் இனத்தவரும் சந்தோஷமாக கூச்சலிட ஆரம்பித்தனர். எங்களோடு வந்த மற்ற இரு கப்பல்களும் உடனடியாக செயல்பட்டு அவசர அவசரமாக மேற்கு நோக்கி வந்த வழியே திரும்பின. எங்கள் கப்பலும் திரும்பினாலும் வேகத்தை கூட்ட முடியவில்லை. எங்கள் கப்பல் தலைவர் அகப்பட்டவுடன் தண்டிக்கப்படுவோம் என்ற பயத்தில் கப்பலை வேகமாக செலுத்த வைக்க துடுப்பிட்டு கொண்டிருந்த கைதிகளை சவுக்கால் அடிக்கவும் தயங்கி குழப்பத்தோடு நின்றிருந்தார். இந்த கோழைத்தனம்தான் என் மொத்த வாழ்க்கையுமே மாற்றிவிட்டதாக என் பிந்தைய வருடங்களில் அடிக்கடி நினைத்திருக்கிறேன். இந்த இந்த மொழிபெயர்ப்பில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த மொழிபெயர்ப்பு வா வார்த்தைகளை படிச்சுக்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னா, அப்போ அதோட மூலம் எப்படி இருந்திருக்கும், அதை அவர் எத்தனை நாட்கள் செலவு பண்ணி அதோடையே பயணம் பண்ணி அதன் பிறகு இதை எடுத்து எழுதியிருப்பார், அதற்கு எவ்வளவு நாட்கள் செலவிட்டிருக்கும், எவ்வளவு மூளை எனர்ஜி தேவைப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மொழிபெயர்ப்பாக இருந்தது. இது வந்து மிக முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதன் மூலமாக தான் ஓரான் பாமுக் எல்லாருக்குமே உலகமெங்கும் தெரிய வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. நாவலை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.